அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய மந்திரம் காம வசிய மந்திரம். உங்கள் மேல் அதீத அன்பு, பாசம், ஆசையை தூண்டிவிடக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இது. இந்த மந்திரத்தை 9 வாட்டி சொன்னாலே போதும், அவங்கள உங்களால் சமாளிக்க முடியாது. அப்படி ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. மறைக்கப்பட்ட மந்திரம். இந்த மந்திரம் மறைக்கப்பட்டது அல்லது மறைந்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படிப்பட்ட மந்திரங்கள் கிடைப்பது அரிது. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். தவறான வழியில் பயன்படுத்தக்கூடாது. கணவன் மனைவி இடையே இல்லற வாழ்க்கையில் இனிமை காண முடியவில்லை என்றால் இந்த மந்திரத்தை பயன்படுத்தலாம். காதலன் காதலிக்குள்ள பிரச்சனை வந்துடுச்சு, பிரிய போகிறாங்க, அவங்க வேற ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க அப்படின்னாக்கா இதை பயன்படுத்துங்க. நிச்சயமாக அவர்கள் உங்களிடம் திரும்ப வந்து உங்கள் மீது அதீத அன்பு, பாசம், நேசம் கொண்டு உங்களுடைய வாழ்க்கை துணையாக அமைவது உறுதி. இதை பயன்படுத்தி பாருங்கள், நிச்சய வெற்றி கிடைக்கும். இதற்கு உரிய நாள் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, புதன்கிழமைகளில் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜபம் செய்ய ஆரம்பிக்கலாம். காலையில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது கிழக்கு, மேற்கு, வடக்கு திசை நோக்கி உட்காருங்க. பூஜை ரூமில் கூட உட்காந்து பண்ணலாம். ரகசியமாக பண்ணுங்கள். 9 முறை தான் பண்ணலாம் போதும். அதுக்கு மேலே கூட நீங்கள் பண்ணலாம். 108 முறை, 208 முறை உங்கள்கிட்ட நேரம் இருக்குன்னாக்கா பண்ணலாம். எவ்வளவுக்கு எவ்வளோ மந்திர ஜபம் பண்ணுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளோ பலன் உங்களுக்கு கிடைக்கும், சீக்கிரமாக கிடைக்கும். அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. இந்த மந்திரத்தை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் நீங்கள் விரும்பிய நபர், உங்களை வெறுத்து ஒதுக்க நினைக்கும் நபர்கிட்ட போய் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே ஒரு வாட்டி சொல்லி பார்த்தாலே போதும், அவங்களுடைய ஃபேஸில் ஒரு மாற்றம் தெரியும். அன்னிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அதிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நீங்கள் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு கொண்டு வந்து மாற்றக்கூடிய ஒரு சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. ஆகையால் முழு நம்பிக்கை, ஈடுபாடு கொண்டு இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ணீங்கனாக்கா இதற்குண்டான பலன் பல மடங்கு உங்களுக்கு கிடைத்தே தீரும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. பலர் வெற்றி கண்ட மந்திரம். ஆண்களும் பெண்களும் செய்யலாம். நாம் சொன்ன நேரத்தில் நீங்கள் பண்ணி முடிச்சிருங்க. காலை நேரத்தில் குளிச்சுட்டு சுத்தமாக இருக்கும்போது 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே பண்ணி முடிச்சிடலாம். இதை பண்ணி முடிச்ச அப்புறம் நான்வெஜ்லாம் சாப்பிடலாம். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இப்போ இதற்குண்டான மந்திரத்தை நாம் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். சக்தி வாய்ந்த மந்திரம். இதை பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்கு கிடைப்பது உறுதி. ஓம் ரிங் பேர் சேர்த்துக்கோங்க. நீங்கள் விரும்பும் நபருடைய பெயர் ஒரிஜினல் பேராக இருக்கணும். கூப்பிட்ற பேர் சில பேருக்கு 2-3 பேர்லாம் இருக்கும், அதெல்லாம் சரி வராது. பிறக்கும்போது என்ன பேர் வச்சாங்களோ அந்த பேரை பயன்படுத்தி ஓம் ரிங் பேர் சேர்த்து வங் வங் அப்படின்னு முடிக்கணும். இப்படி 9 முறை அதிகபட்சமாக உங்களால் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ பண்ணலாம். 108, 208 எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். வெற்றி உங்களை தேடி ஓடி வரும். உங்களை விட்டு இனிமேல் அவங்க பிரிந்து போகவே மாட்டாங்க. நீங்கள் இல்லாத வாழ்க்கையை அவங்க வாழ மாட்டாங்க.
பயன்படுத்துங்க, வெற்றி பெறுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.